மளிகை கடைக்கு மாதா மாதமோ அல்லது தினம் தினம் செல்லும் கணவன் மனைவிகளே, உங்களுக்கு வணிகர்கள் சார்பில் ஒரு அன்பு வேண்டுகோள். தற்போது இந்தியா முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. இந்த முன்னேற்றம் பெரும் கண்ணுறுத்தலாக சைனா போன்ற நாடுகளுக்கு உள்ளது. இப்போ இந்த நாடு துரிதமாக நல்ல முன்னேற்றம் கண்டு வருவதை பார்த்து பொறாமை கொண்ட சில நாடுகள் இந்த நாட்டுடைய முன்னேற்றத்தை எவ்வாறு தடை செய்வது அல்லது இந்த வேகத்தில் போகாமல் எப்படி அந்த வேகத்தை குறைக்கிறது அப்படிங்கிற ஒரு திட்டத்துடைய வெளிப்பாடாக என்னென்ன விஷயங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நிறைய நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் அருகில் போதைப் பொருட்கள் விற்பனை நடக்கிறது. இது வந்து இந்தியா முழுக்க நடக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த அளவு இல்லாமல் இப்போது இந்த அளவு அதிகமாக தெரியுது. அடிக்கடி பேப்பரில் வருது, அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம். நமக்கு தெரிஞ்ச வீடுகள்லேயே வந்து சின்ன வயசுலேயே குழந்தைங்க போதைக்கு அடிமையாகி மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி மாட்டின எந்த குழந்தையாலும் போதையிலேருந்து வெளியிலேயே வர முடியாது. வர முடியாமல் அவங்க வாழ்க்கை வந்து நாசமாக போயிடுது. அதுபோல் எந்த குழந்தையாவது போதைக்கு பழக்கத்துக்கு அடிமை ஆயிடுச்சுனாக்க அந்த குடும்பத்துடைய பொருளாதார முன்னேற்றமே நடக்காது, பின்னேற்றம் தான் ரொம்ப நடக்கும் வந்து. ஏன்னால் குழந்தைங்களை விடவும் முடியாது, காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி எல்லா முயற்சிகளும் வந்து செய்வாங்க பெற்றோர்கள். அப்போது இந்த நாட்டுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு இளைஞர் சமுதாயத்தை கெடுத்தால் வந்து நல்லா படித்து படித்து வரக்கூடிய எண்ணிக்கை உள்ள நபர்கள் குறைஞ்சி போவாங்க. அப்போ இந்த நாடோடைய முன்னேற்றத்தை ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு குறைக்க முடியும், ஓரளவு இல்லை பெரும் அளவுக்கே குறைக்க முடியும். அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டுடைய முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 4-5 பெரும் தொழில்களில் இருக்குது. IT sector பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு 50% வந்து வருமானத்தை இந்த நாட்டுக்கு தருது. அதுபோல் இந்த மளிகை கடை வியாபாரம் என்பது கிட்டத்தட்ட 12-15% பொருளாதாரத்திற்கு வந்து வித்திடுகிறது. இதை யார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு 8 கோடி வணிகர்கள் இந்தியாவில் செய்கிறாங்க. இதில் 2 கோடி வணிகர்கள் கிரானா, மளிகை கடை, பெட்டி கடை போன்ற கடைகளை நடத்தி செய்கிறாங்க. நாடு முழுவதும் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 கோடி வணிகர்கள் சேர்ந்து இந்த நாட்டில் இந்த மளிகை வியாபாரம் மட்டும், நான் மளிகை வியாபாரம்னு சொல்லும்பொழுது ஒரு புளி மிளகா அதெல்லாம் நான் சொல்லலை, ஒரு மூட்டையில் சர்க்கரை விற்கிறது, இல்லை லூஸில் எண்ணெய் விற்கிறது, அதெல்லாம் சேர்க்காம சொல்கிறேன். வெறும் பேக்கெட் வியாபாரம். எதுலெல்லாம் வந்து கம்பெனிலேருந்து வர பொருட்கள் அதில் விலை குறிப்பிட்டிருக்கு, 100 ரூபான்னு குறிப்பிட்டிருக்கு, இல்லை 50 ரூபான்னு குறிப்பிட்டிருக்கு, 10 ரூபான்னு குறிப்பிட்டிருக்கு பிஸ்கெட், அந்த மாதிரி பொருட்கள் மட்டும் சொல்கிறேன். அந்த மாதிரி பொருட்களுடைய டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி. யார் பண்ணுறாங்க? 2 கோடி வணிகர்கள் தான் இதை பண்ணுறாங்க. இப்போது இந்த 10 லட்சம் கோடி வணிகம் இன்னும் அதிகரித்து போயிட்டே இருக்குது. அந்த அளவு இந்த நாட்டுடைய முன்னேற்றம் வந்து இருக்கிற காரணத்தினால மக்களால் செலவிடக்கூடிய தன்மை வந்து அதிகரிச்சிருக்கு. இல்லைன்னா ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அப்போது இந்த மாதிரி பொருட்களை வந்து பேக்கடு ஃபுட்ஸை வாங்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நகர்த்தின் போகிறதுக்கு அது வந்து தேவைப்படுது. அதனால் இந்த நாட்டுடைய இதை வந்து நுகர்பொருள் வணிகம்னு சொல்லுவோம். அந்த வணிகம் வந்து நன்றாக மிகவும் மிகவும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போது வளர்ச்சி இல்லாத நாடுகள், வளர்ச்சி இல்லாமல் குன்றியுள்ள நாடுகள், இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கனாக்க, இந்த நாட்டுடைய முன்னேற்றத்தை இந்த நுகர்பொருள் வணிகத்தில் வந்து தகர்த்தாக்க நம்மளால் வந்து நாம் நினைக்கிறத சாத்தியமாக்க முடியும், இந்தியாவுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியும் அல்லது சிதைக்க முடியும் என்று ஒரு திட்டம் தீட்டியுள்ளதாக தோன்றுகிறது. குறிப்பாக சீனா போன்ற நிறுவனங்கள். அதுக்கோசரம் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, துரித வணிகம், குயிக் காமர்ஸ், இ காமர்ஸ் பற்றி கொஞ்சம் வருஷமாகவே உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கிறது துரித வணிகம், குயிக் காமர்ஸ். விளம்பரம் பார்த்துருப்பீங்க, 10 நிமிடத்தில் வீட்டில் சப்ளை கொடுத்துட்றேன் அப்படின்னு விளம்பரம் பண்ணுறாங்க. அதுவும் காட்டுவாங்க, ஒரே ஒரு கத்திரிக்காயை காட்டி, ஒரு கத்திரிக்காய் நீ ஆர்டர் கொடுத்தா கூட உன் வீட்டுக்கு கொண்டு வந்து சப்ளை கொடுத்துருவேன்னு. இதெல்லாம் வந்து வருமான ரீதியாக பார்த்தீங்கன்னா சாத்தியமற்ற ஒன்று, லாபகரமற்ற ஒன்று. ஆனால் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களான Zepto, Big Basket, Swiggy Instamart, Zomato, Amazon, Flipkart போன்ற நிறுவனங்கள் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய அழிவு போட்டியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த அழிவு போட்டியுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னாக்க, இந்தியாவில் உள்ள அந்த 2 கோடி மளிகை வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க விரட்டி அடிக்கப்படும், விரக்தியாக வேண்டும், தானாகவே இந்த தொழிலை கைவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை மையப்படுத்தி தான் அவங்க இன்றைக்கி செயல்படுறாங்க. அதனால் 100 ரூபா ஒரு பிஸ்கெட்டில் போட்டிருக்குன்னாக்க, இல்லை 100 ரூபா ஒரு சோப்பில் போட்டிருக்கு அப்படின்னாக்க, அந்த சோப்பை இவங்க 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கும் விளம்பரம் மூலமாக அவங்களுடைய அந்த இணையதளம் மூலமாக மிக மிக குறைந்த விலையில் வந்து சப்ளை கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு பீஸ் கேட்டாலும் சப்ளை அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 10 ரூபா பொருளை 3 ரூபாய்க்கு விற்கிறான், 4 ரூபாய்க்கு விற்கிறான். அப்போது எந்த வாடிக்கையாளர்கள் இந்த சலுகைக்கு மயங்காமல் இருப்பார்கள்? வாய்ப்பே இல்லை. அதுபோல் குடும்பத்தில் இருக்கிற வந்து கணவன் மனைவியாக நீங்களும் இவர்களுக்கு கொடுக்குற சலுகைகளை பார்க்கும்போது நிச்சயமாக மயங்கி நாம் புத்திசாலியாக இருக்கணும்னு கண்டிப்பாக போய் வாங்க தான் தோணும். ஆனால் மிக விரைவில் இந்த நிலைமை நீடிக்க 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 உங்கள் உடைய பர்ச்சேஸ் வந்து மளிகை கடைகளுக்கு போகாமல் வீட்டிலேயே சப்ளை ஏற்படும் போது, குறிப்பாக இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டுமே வந்து முழு வணிகத்தை அபகரிக்கும் போது, உங்கள் தெருமுனையில் இருக்கிற ஒரு பெட்டி கடை, அவசரத்துக்கு ஏதாவது நீங்கள் தீப்பெட்டி வாங்கணுன்னா கூட அங்கே போகணும், அந்த கடைகளும் இல்லை பசாருக்கு போனீங்கன்னாக்கா நல்ல மளிகை கடைகளும் இதெல்லாம் வந்து இயங்க முடியாமல் இழுத்து மூடி விடுவார்கள். அந்த நிலை ஏற்படும் போது உங்களுக்கு மாற்று பாதையே இல்லை. அப்போ என்ன ஆகும்னா, இந்த துரித நிறுவனங்களை நம்பி தான் நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். அந்த மாதிரி தள்ளப்படும் போது அந்த நிறுவனங்கள் குறிப்பு விலையில் 100 ரூபா போட்டுக்கிற பொருளை 100 ரூபாய்க்கு தான் விற்பேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஏன்னா நீங்கள் பேச முடியாது, அவங்களோட பேரம் பேச முடியாது. 100 ரூபா போட்டிருந்தா 100 ரூபாய்க்கு தான் நீங்கள் வாங்கணும். அதை தவிர உன் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணுன்னா ஒரு 20 ரூபா வந்து சார்ஜ் போடுவேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை 100 ரூபா பொருளுக்கு 50 ரூபா சார்ஜுன்னு கூட சொல்லலாம். அன்றைக்கி உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னா வாங்கி தான் ஆகணும். இந்த மாதிரியான சூழல் ஏற்படும் போது நம்ம நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றம் வந்து அடிவாங்கிறது. 8 கோடி வணிக குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பறிப்போகிறது. உங்களுக்கும் இன்றைக்கி சலுகையை கொடுத்துட்டு இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் மிச்சம்னு நினச்சிட்டு நாளைக்கு 10,000 ரூபாய் உங்கள் கையிலேருந்து உங்கள் பேக்கெட்லேருந்து அவன் பிக் பேக்கெட் அடிக்கிற மாதிரி பிடுங்கிட்டு போவான் தெரிஞ்சே. ஆனால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாத நிர்கதியில் நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இதை அரசாங்கத்திற்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். வந்து இது மூலமாக அரசாங்கம் ஒரு துரித முடிவு எடுத்து இது போன்ற மளிகை கடைகளும் அழிந்து விடாமல் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களும் வந்து எவ்வித பாதிப்புகளும் மளிகை கடைகளுக்கு கொடுக்காமல் தாங்களும் வளர்ந்து இந்த சமுதாயத்தையும் இந்த வணிகத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை அரசால் தான் உருவாக்க முடியும், மத்திய அரசால் தான் உருவாக்க முடியும். அதனால் அவர்கள் இதில் ஈடுபட வேண்டும் என்று எங்களால் முடிந்த அளவு இந்த விவரங்களை மத்திய அரசிற்கு சமர்ப்பித்து கொண்டிருக்கிறோம். அதுவரை உங்களால் முடிந்தவரை தயவு செய்து உங்கள் அருகாமையில் உள்ள மளிகை கடைகளிலும் பெட்டி கடைகளிலும் தொடர்ந்து வாங்குங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.